வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு பொதுவாக காவல்துறையில் பல்வேறு விதமான சர்ச்சைக்குரிய புகார் மனுக்கள் தாக்கல் செய்யப்படுவது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இது குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக உத்தரப்பிரதேசம் மாநிலம் மீரட் நகரில் வசிக்கக்கூடிய அஞ்சலி என்ற பெண் வக்கீல் அவர் தன் கணவரிடமிருந்து விவாகரத்து பெற்று வாழ்ந்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 7ஆம் தேதி இந்த அஞ்சலி என்பவரை அவர் கடைக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பும்போது அங்கே மறைந்திருந்த நபர்கள் துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்து விடுகிறார்கள். இந்த வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இந்த வழக்கில் என்ன கொலைக்கான காரணம் என்று விசாரிக்கின்ற பொழுது தனது அந்த அஞ்சலுடைய கணவர், விவாகரத்தான கணவர் நிதின் குப்தா என்பவருக்கும் அவருக்கும் பிரச்சனை இருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் விசாரிக்கிறார்கள். அப்புறம் பின்னிட்டு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி என்பவர் அந்த வீட்டில் வாழ்ந்து வருகிறார். அந்த வீடு அவருடைய கணவர் நிதின் குப்தா குடும்பத்தாருக்கு சொந்தமானதாக இருக்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நிதின் குப்தா அந்த வீட்டை வேறு நபர்களுக்கு விற்பனை செய்து விடுகிறார். அப்போ அந்த வீட்டை வாங்கிய நபர்கள் கூலிப்படையை ஏவி அந்த அஞ்சலி என்ற வக்கீலை கொலை செய்ததாக குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டு அதன் பேரில் அந்த வீடு வாங்கிய நபர்கள் மற்றும் கூலிப்படை தலைவன் உள்ளிட்ட 5 பேரை கைது செய்து விசாரணை மேற்கொள்கிறார்கள். தற்போது அந்த கூலிப்படை தலைவன் நிரஜ் சோப்ரா என்ற நபர் ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறார். ஜாமீனில் வெளியே வந்தவுடன் காவல் நிலையத்தில் புகார் மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். பொதுவாக இந்த அஞ்சலியை கொலை செய்வதற்கு நிதின் குப்தா குடும்பத்தினர் 20 லட்சம் தொகை பேசினார்கள். அப்போது 1 லட்சம் தான் கொடுத்தாங்க, மீதி 19 லட்சத்தை அவர்கள் தரவில்லை. அதற்கு பின்னிட்டு நான் சிறை சென்று விட்டேன். இப்போ ஜாமீனில் வெளியே திரும்பவும் மீதி தொகையை இந்த நிதின் குப்தா குடும்பத்தினரிடம் கேட்டபோது அவர்கள் தர மறுக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து அந்த மீதி தொகையை பெற்றுத்தர வேண்டும் என்று காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிறார். இந்த புகாரை பெற்ற காவல்துறையினர் அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கிறார்கள். இருந்த போதிலும் இந்த புகாரின் வாயிலாக போலீஸுக்கு ஒரு துப்பு கிடைத்தது. என்னன்னா, இந்த கொலையில் அந்த பெண் வக்கீல் அஞ்சலுடைய கணவர் நிதின் குப்தாவும் சம்பந்தப்பட்டிருக்கிறது தெரிய அது சம்பந்தமாகவும் விசாரணையை மீண்டும் துவக்கி இருப்பதாக தெரிய வருகிறது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குற்றச்செயலில் ஈடுபடுகின்ற நபர் அந்த குற்றச்செயலுக்கான கூலி வரவில்லை என்று அதை காவல் நிலையத்திலே பெற்றுத்தருமாறு கூறுவது என்பது சட்டம் எப்படி கேலி கூத்தாக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இந்த தகவல். பொதுவாக காவல்துறை அதாவது குற்றவாளிகளிடம் எவ்வாறு கைகோர்த்திருக்கிறார்கள் என்பதற்கும் இது ஒரு காரணமாகவும் இது ஒரு எடுத்துக்காட்டாகவும் அமைகிறது. ஆகவே நண்பர்களே, இதுபோன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொளிகளை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. பொதுவாக சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கும் என்ற கோட்பாடு நிலவுவதால் சட்டத்தின் அடிப்படை கூறுகளை மக்களிடையே பரவலாக்கி சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொளி பதிவிடப்படுகிறது. இதுவரை நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். இதில் கூறப்பட்ட தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.